Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது 12-5-2024 சித்திரை மாதம் 29ஆம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. ஓய்வு நாளான இன்று மேஷம் முதல் மீன வரை உள்ள ராசிக்காரர்களுடைய பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வாக இருந்தாலும் ஓய்வு இல்லாமல் உழைக்கக்கூடிய நாள். உத்தியோகத்தில் ஏற்றம், லாபத்தின் அமைப்பு பன்மடங்காக உயரும். செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். எல்லா காரியத்திலும் அனுகூலமும் சந்தோஷமும் காணப்படும். தனிப்பட்ட முறையில் நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, புதிய அறிமுகங்கள், நண்பர்கள் என்று ஒரு பிஸியாக இருக்கக்கூடிய ஷெடியூல் இன்றைக்கு ஏற்படும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் ஏற்படக்கூடிய நாள். உத்தியோக நிமித்தமாக, தொழில் நிமித்தமாக, வியாபார நிமித்தமாக, படிப்பு நிமித்தமாக தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். சிறிய பயணங்கள் சந்தோஷத்தை ஏற்படுத்துவதற்கு பணவரவுக்கு உண்டான உத்தரவாதத்தை பெற்றுத்தரும் என்பது ரிஷபராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்து கொள்ளலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். யோக பலத்தையும் அனுகூலத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு. குடும்பத்தில் தேவையில்லாத ஒரு குழப்பம் காணப்படக்கூடிய காலகட்டம். தொழிலிலும் அதே மாதிரி நிலைமை சிலரால் திடீரென்று ஏற்படும். மேலதிகாரிகள் விஷயத்தில் வாக்குவாதம் வேண்டாம். மேலதிகாரிகளுக்கு ஆலோசனை சொல்லுகிறேன் என்று போய் வம்பு தும்பில் மாட்டிக்கொள்ளாமல் இருப்பது மிதுனத்திற்கு மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடக ராசிக்காரர்கள். வாகனங்களில் வித்தைகள் வேண்டாம். அவசர கதியில் பயணங்கள் வேண்டாம். தான் உண்டு, தன் வீடு உண்டு, தன் நிலை உண்டு என்று சுருங்கி கொள்ளக்கூடிய கடகராசிக்காரர்களுக்கு சகல விதத்தில் நன்மையும் சந்தோஷத்தை தரும். உத்தியோகத்தில், தொழிலில், வியாபாரத்தில் இருந்த சிக்கல்களை படிப்படியாக தீர்ப்பதற்குண்டான உங்கள் முயற்சி அனுகூலத்தை தரும். லாபமான சூழ்நிலை பெறுவதற்கு பெரிய முதலீடுகளை போட்டுவிட்டு மாட்டிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய குடும்பத்தாருடன் கலந்து ஆலோசிக்காமல் முதலீடு செய்வது தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். உத்தியோகத்திலும் தொழிலிலும் வியாபாரத்திலும் பல விதமான முடிவுகள் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அற்புதமான காலகட்டம். பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், வாங்குவது விற்பது சம்பந்தப்பட்ட விஷயமெல்லாம் முடிவுகளை எடுப்பது நன்மையான காலகட்டத்துக்கு உண்டான அமைப்பு. பெற்றோர் பெரியோருக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை பெற்றுத்தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம் இனிமையாக உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய காலகட்டத்தில் அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய சூரியன் ஏதாவது ஒன்று பேசி அது கெடுப்பதற்கு முயற்சி செய்வார். கவனமாக இருப்பது நன்மை தரும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய கன்னியா ராசிக்காரர்கள் அதீத கவனமாக இருக்க வேண்டும் என்பது சித்திரை மாதம் முழுவதும் ஒவ்வொரு வருடத்திலும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்வது நன்மை. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில் சார்ந்த விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்களெல்லாம் சாதகமான அமைப்பையும் சந்தோஷமான அமைப்பையும் ஏற்படுத்தி தரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மையும் அனுகூலத்தை தரும். புதிய முயற்சிகள் வெற்றிகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரத்தில் சிறிது கவனமாக இருப்பது அனுகூலமான சூழ்நிலை என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். தொழில் சார்ந்த விஷயம், உத்தியோகம் சார்ந்த விஷயம், வியாபாரம் சார்ந்த விஷயம், படிப்பு சார்ந்த விஷயத்தில் சந்திராஷ்டிரமத்தின் பாதிப்பு காணப்படவில்லை. ஆனால் தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெற்றோர் பெரியோருடைய தேகாரோக்கியம், அவர்களுடன் வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது மிக மிக முக்கியம். இந்த சந்திராஷ்டிரமத்திலும் வாகனத்தில் அதிகமான முக்கியத்துவத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிப்பதும் துணை அல்லது துணைவியாருக்கு பெரிய கௌரவம் கூடக்கூடிய அற்புதமான காலகட்டம். எடுத்த காரியத்தில் ஜெயம் அனுகூலங்கள் படிப்படியாக வருவதற்குண்டான சாத்வீகமும் சந்தோஷமும் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தி தரும். பூமி சார்ந்த விஷயம், வாங்குவது விற்பது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீரும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். விற்பது வாங்குவது போன்ற விஷயத்தில் இருந்த சிக்கல் தீரும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை நீண்ட நாட்களாக இழுத்து கொண்டிருந்த ஒரு அமைப்பு நிவர்த்தி ஏற்படும். இரத்த பந்த உறவுகளுக்கும் உங்களுக்கும் வாக்குவாதத்தை மட்டும் தவிர்த்து கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். தாய் வழி உறவு தந்தை வழி உறவுடன் விட்டு கொடுத்து போகக்கூடிய மகரத்திற்கு கெடாமல் இருக்கக்கூடிய பிராப்தத்தை ஏற்படுத்தி தரும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். சுபகாரியமாக இருக்கட்டும், அசையாமசையா பொருள் சேர்க்கையாக இருக்கட்டும், ஆனந்தமே. அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம் அனுகூலத்தை ஏற்படுத்துவதற்கு நீங்கள் தைரியமாக இறங்கி வேலை செய்ய வேண்டும். சுபகாரிய தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை பெற்றுத்தரும். வண்டி வாகனத்தில் இருந்த சிக்கல்கள் படிப்படியாக தீர்வதற்குண்டான புதிய முயற்சிகள் அனுகூலத்தை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைப்பதற்குண்டான அமைப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். இரத்தபந்த உறவுகள், தாய் வழி உறவு, தந்தை வழி உறவுடன் மனமிட்டு பேசி உங்களுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து கொண்டாலே நன்மை ஏற்படுத்தி தரும். பூமி விஷயத்தில் ஏற்றத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள் உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் கொடுத்த வாக்கை காப்பாற்றக்கூடிய அமைப்பை பெறுவீர்கள். பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தமும் அனுகூலமும் சந்தோஷமான சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.